ஏப்ரல் 26ஆம் தேதி நடக்க இருக்கும் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுல கேரளாவில் உள்ள 20 மக்களவை தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமா தேர்தல் நடக்க இருக்கு. தேசிய அளவுல இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கும் கம்யூனிஸ்டுகள் கேரளாவில் காங்கிரஸை கலட்டிவிட்டு தனி கூட்டணி அமைச்சிருக்கு. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் LDF என்கிற பெயர்ல கூட்டணி அமைச்சிருந்துச்சு. மாநிலத்துல ஆளும் கூட்டணியாக இருந்து 80 தொகுதிகளில் களமிறங்கியும் ஆலப்புழா தொகுதியை தவிர வேறெங்கும் LDF கூட்டணியால வெற்றி பெற முடியல. அதே நேரம் Congress கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கேரள மணி Congress, புரட்சிகர சோசலிச கட்சிகள் கூட்டணி அமைச்சு 19 இடங்கள்ல அமோக வெற்றி பெற்றன. இதுல வயநாட்டுல களமிறங்கிய ராகுல் காந்தி 4,31,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றார். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய தர்ம ஜனசேனா, கேரள தாமஸ் Congress கட்சிகளுடன் கூட்டணி அமைச்சும் ஒரு இடத்துல கூட வெற்றி பெற முடியல. இந்த நிலைமையில 2024ஆம் ஆண்டு தேர்தலையும் கிட்டத்தட்ட இதே கூட்டணியே தொடருது. கடந்த முறை Congress கூட்டணியில கோட்டயம் தொகுதியை கைப்பற்றிய கேரள மணி Congress கம்யூனிஸ்டுகள் பக்கம் சாஞ்சிருக்காங்க. பாஜகவோட கூட்டணி வச்சிருந்த கேரள தாமஸ் Congress கூட்டணியை விட்டு விலகி இருக்கு. வெற்றி கணக்க தொடர Congress உம் தோல்வி கணக்க திருத்தி எழுத கம்யூனிஸ்டுகளும் ஒரு சீட்லையாவது ஜெயிச்சு கணக்க தொடங்க பாஜகவும் தீவிரம் காட்டுறதால அங்க தேர்தல் அனல் பறக்குது. குறிப்பா ராகுல் காந்தி மீண்டும் களமிறங்கி இருக்க wayanad தொகுதியில போட்டி கடுமையாகி இருக்கு. கடந்த முறை உத்தரப்பிரதேசத்தின் அமேதி தொகுதி, கேரளாவின் wayanad 2 தொகுதிகளில் களமிறங்கி இருந்தாரு ராகுல் காந்தி. இதுல கேரளா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ராகுலுக்கு வெற்றியை பரிசா அளிக்க அமேதியோ 55,000 வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைய செய்தது. இதனால இந்த முறை wayanad தொகுதியில மட்டுமே ராகுல் காந்தி மனு தாக்கல் செய்து போட்டியில இறங்கியிருக்காரு. அவரை எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் ஆனி ராஜாவையும் பாஜக கேரள மாநில தலைவர் surendran ஐயும் களமிறக்கி இருக்கு. ஆனி ராஜாவுக்கு எதிராக ராகுல் காந்தி போட்டியிடுறத கேரள முதல்வர் பினராயி விஜயன் கடுமையா எதிர்த்திருக்காரு. மணிப்பூர் கலவரத்தை தனது உண்மை கண்டறியும் குழு மூலமா வெளி உலகிற்கு கொண்டு வந்த ஒரு தேசிய தலைவருக்கு எதிராக போட்டியிடுவதா என அவர் ராகுல் காந்தி கிட்ட கேள்வி எழுப்பியிருக்கார். அதே நேரம் பாஜக சார்பில் களமிறக்கப்பட்டிருக்க கே surendran ஏற்கனவே 3 முறை மக்களவைத் தேர்தலில் நின்று தோல்வியை சந்திச்சிருக்கார். 2009, 2014ஆம் ஆண்டுகள்ல காசர்கோடு தொகுதியிலும் 2019 பத்தனம்திட்டா தொகுதியிலும் நின்று தோல்வியடைந்தவரை இந்த முறை ராகுல் காந்திக்கு எதிராக களமிறக்கி இருக்கு பாஜக. surendran உக்கு ஆதரவாக பிரதமர் modi யே பிரச்சாரம் செய்துள்ளதால அவர் மீதான எதிர்பார்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. ஒருபுறம் Congress ஓட முக்கிய தலைவர் ராகுல் காந்தி, இன்னொரு புறம் இந்திய கம்யூனிஸ்ட் முக்கிய தலைவர் annieraja, மற்றொரு புறம் பாஜக மாநில தலைவர் surendran என ஹை ப்ரொஃபைல் வேட்பாளர்கள் களமிறங்கி இருக்கதால நாடு முழுவதும் கவனிக்கப்படும் தொகுதியா மாறியிருக்கு wayanad. கடந்த மார்ச் மாதம் கேரளாவில் கருத்து கணிப்பு நடத்திய ABP செய்தி நிறுவனம் Congress உக்கு கடந்த தேர்தலில் கிடைச்சதை விட 4 தொகுதிகள் குறைவாக கிடைக்கும்னு கருத்து கணிப்பு வெளியிட்டது. ஆனா ஏப்ரல் மாதம் ABP நடத்தின கருத்து கணிப்புல 20 தொகுதிகளையும் Congress கூட்டணியை கைப்பற்ற உகந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனால wayanad மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த கேரளாவிலையும் பிரச்சார பணிகள் சூடுபிடிச்சிருக்கு. கருத்து கணிப்புகள் மெய்யாகுமா அல்லது பொய்யாகுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.